நான் ஒரு சைல்டு அபியூஸ் கிட்ட. நான் பொட்டு வச்சுக்கணும், பூ வச்சுக்கணும், அப்புறம் லிப்ஸ்டிக் போடணும், காஜல் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் என்னோட ஒரு ஆசை. நானும் எல்லா திருநங்கைகள் மாதிரியும் ப்ராஸ்டியூட் பண்ணேன், பெக்கிங் பண்ணேன். பிரெஸ்ட்டுக்கு கீழே ஃபுல்லாக மரத்து போயிடும், எந்த உணர்ச்சியுமே இருக்காது. நீங்க டிரான்ஸா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா அப்படின்னு. ஃபுல்லி ஆப்ரேட்டடா அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்றாங்க. ஓப்பனா சொல்றாங்க. உன் மனசுல என்ன பேரழகின்னு நினைப்பா, உனக்கு என்ன திமிரா, திருநங்கைன்னு தெரிஞ்சுதான் அவங்க என்கிட்ட பேசுறாங்க. ஆஹ் அதுல இருந்து ஒரு பத்து நாள்ல எனக்கு அவனுக்கு கல்யாணம். ஒரு பொண்ணு வந்து இந்த விஷயம்லாம் எப்படி ஆசைப்படுவாங்களோ அந்த அளவுக்கு நானும் எக்ஸைட் ஆனேன். என் கல்யாணத்துல நான் புடவை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு ஆஹ் தங்கு சரிகை வச்ச புடவை நான் எடுத்தேன். பாத்ரூம்ல கார்னர் இருக்கும்ல, என்னை கீழே படுக்க வச்சுட்டு காலத்துக்கு கழுத்துல வச்சு நெருக்கிட்டான். என்ன கழுத்துல இருந்த தாலிய அவனே அத்துட்டான். அப்போ ஒரு பொண்ணுக்கு வந்து இந்த விஷயம் எவ்வளவு வலியா இருக்கும்னு எனக்கு தெரியாது. எனக்கு அவ்வளோ வலியா இருந்துச்சு. இத்தனை நாள் என் கழுத்துல எனக்குன்னு இருந்த ஒரு தாலி இன்னைக்கு அவன் கையில போனதுக்கு அப்புறம் என்னடா இதுதான் வாழ்க்கையா? எனக்கு ஒரு ஒரு நிமிஷம் பிளாங்கா இருந்துச்சு. எனக்கு எதுவுமே தோணலை, நம்ம என்ன பண்றோம் எதுவுமே எனக்கு தோணலை. எல்லாருமே அந்த பொண்ணு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு, என்ன நீங்க பொண்ணு மாதிரி இருக்கீங்க, பொண்ணுங்க கூட இப்படி இல்லாத போது நாங்க அப்படியே Blank ஆயிடுறோம். என்கிட்ட அனுப்புன சேம் டிட்டோ காப்பி அடுத்த பொண்ணுகிட்ட இருக்கு, அந்த பொண்ணுகிட்ட அனுப்பின டிட்டோ காப்பி அடுத்த பொண்ணுகிட்ட இருக்கு. ஸோ இப்படியே ரொட்டேஷனா இருந்தபோது ஓகே இவன் பிளே பாய் தான், டிரான்ஸ் ஒரு தப்பு பண்ணா எல்லா டிரான்ஸும் அப்படிதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் ஒரு கடைக்கு நான் இன்னைக்கு நான் போறேன் அப்படின்னா கூட ஃபர்ஸ்ட் அவங்க காசு தான் தூக்கி எனக்கு கொடுப்பாங்களே தவிர யாருமே வாங்க மேம் என்ன பாக்குறீங்க அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க. எங்களை மட்டும் ஏன் போர்ட்ரேட் பண்றீங்க, நாங்க என்ன தப்பு பண்ணோம், அப்ப நாங்க இப்படி பிறந்தது தப்பா, இப்படி வளர்ந்தது தப்பா, இப்படி கடவுள் எங்களை படைச்சது தப்பா, இப்போ நீ எங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறது நீங்க தான். நார்மலா எல்லாருக்கும் பசி இருக்கிற மாதிரி தான் எனக்கும் பசிக்கும், எல்லாரும் ட்ரெஸ் போடுற மாதிரி தான் எனக்கு ட்ரெஸ் போடணும்னு தோணும். இதெல்லாம் இருக்கும்போது நான் கண்டிப்பா சம்பாதிக்கணும். எனக்கு அந்த சம்பாத்தியம் எங்க கிடைக்கும்? பாலியல் தொழில் பண்ணாதான் கிடைக்கும், பிச்சை எடுத்தாதான் கிடைக்கும். நான் சும்மா வீட்டுல இருந்தா கிடைக்குமா? மூணு நாள் நாலு நாள் பட்னியா கிடப்பேன், நாலாவது நாள் என்ன கிடப்பேன், என்னவா இருப்பேன், செத்து போயிருப்பேன், அவ்வளவுதான். கடவுள் ஆஹ் ஒரு நாள் வந்து என்கிட்ட கேக்குறாங்க, நீ என்னவா, நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு கேட்கும்போது, நீ தானே என்னை படைச்ச, நீ ஒரு நாள் இப்படி இரு அப்படின்னு சொல்லி நான் அந்த கடவுளுக்கு சாபம் கொடுத்து நீ அப்படி இருக்க வைப்பேன். பேர் சொல்லி கூட கூப்பிடல. நான் இத்தனை வருஷம் நான் வேஸ்ட் பண்ணிட்டேனோ அப்படின்னு தான் நான் ரியலைஸ் பண்ணேன். என்னோட life ஐ நான் மிஸ் பண்ணிட்டேன். நான் ஒரு வீட்டுல இருந்திருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன். அந்த மரண படுக்கையில தான் நான் ரியலைஸ் பண்ணேன், ஐயோ நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோமோ, எனக்காக யார் அழுவாங்க அப்படின்னு தெரியாது, என் ஃபேமிலி அழுவுமா, எங்க அக்கா தங்கச்சி அழுவாங்களா அப்படின்னு கேட்டா தெரியும். ஆனா என்னோட டிரான்ஸ் கம்யூனிட்டியில நாளைக்கு நான் செத்தா கூட அவங்க தான் என்னை தூக்கி போடுவாங்க.